அனைவருக்கும் இனிய வணக்கம். புவி கண்காணிப்பு செயற்கைக்கோள்களை சுமந்தபடி பிஎஸ்எல்வி சி அறுபத்தொன்று ராக்கெட் மே பதினெட்டாம் தேதி விண்ணில் பாய்கிறது. புவி கண்காணிப்புக்கான இஓஎஸ் ஜீரோ ஒம்பது செயற்கைக்கோள்களை சுமந்தபடி பிஎஸ்எல்வி சி அறுபத்தொன்று ராக்கெட் வருகிற பதினெட்டாம் தேதி விண்ணில் பாய்கிறது. இது புவி கண்காணிப்பு செயற்கைக்கோள் ஆகும். காஷ்மீரின் பஹல்காமில் சுற்றுலா பயணிகள் மீது பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலுக்கு பிறகு செயற்கைக்கோள்களின் பயன்பாடு அதிகரித்து வருகிறது. தேசிய பாதுகாப்பை வலுப்படுத்தவும், எல்லை கண்காணிப்பை மேலும் வலுப்படுத்தவும், கடலோர கண்காணிப்பை மேம்படுத்த வேண்டிய அவசியமாகும். தற்போது இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் இஸ்ரோ சுமார் ஐம்பத்தைந்து செயற்கைக்கோள்களை விண்ணில் ஏவி பராமரித்து வருகிறது. இந்நிலையில் ஆயிரத்தி எழுநூற்று பத்து கிலோ எடை கொண்ட புவி கண்காணிப்புக்கான இஓஎஸ் ஜீரோ ஒம்பது என்ற செயற்கைக்கோள்களை இஸ்ரோ வடிவமைத்துள்ளது. இது சி பாண்ட் செயற்கை துணை ரேடார் பொருத்தப்பட்டதாகும். இது இந்தியாவின் கண்காணிப்பு மற்றும் பேரிடர் மேலாண்மை திறன்களை மேம்படுத்த உதவும். இந்த செயற்கைக்கோள் ஆந்திர மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள சதீஷ் தவான் விண்வெளி ஏவு ஏவு மையத்திலிருந்து பிஎஸ்எல்வி சி அறுபத்தொன்று ராக்கெட் மூலம் வருகிற பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணி ஐம்பத்தி ஐம்பது நிமிடத்திற்கு விண்ணில் ஏவப்படுகிறது. இதற்கான இறுதிக்கட்ட கவுண்டவுன் வருகிற பதினேழாம் தேதி தொடங்கப்பட உள்ளது. ஆறாவது செயற்கைக்கோள் இஓஎஸ் ஜீரோ ஒம்பது புவி கண்காணிப்பு செயற்கைக்கோள் ரிசார்ட் ஒன் பி வரிசையில் ஆறாவது செயற்கைக்கோள் ஆகும். பத்து ஆண்டுகள் ஆயுட்காலத்தை கொண்ட இது இஸ்ரோவின் ஒரு ரேடார் இமேஜிங் செயற்கைக்கோள் ஆகும். விவசாயம், தோட்டங்கள், மண் ஈரப்பதம், நீரியல் மற்றும் வெள்ளம் வரைபடம் போன்ற பயன்பாடுகள், வானிலை மாறுபாடு மற்றும் இரவு பகல் நேரங்களில் புவியின் மேற்பரப்பில் உள்ள தெளிவுத்திறனுடன் கூடிய படங்களை எடுக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இந்தியா பாகிஸ்தான் எல்லையில் கண்காணிப்பை வலுப்படுத்துவதிலும் இஓஎஸ் ஜீரோ ஒம்பது செயற்கைக்கோள் முக்கிய பங்கு வகிக்கும். இந்த தகவல்களை இஸ்ரோ விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளார்கள். இஸ்ரோவினால் இயக்கப்படும் பிஎஸ்எல்வி ராக்கெட் செயற்கைக்கோள் ஏவும் ஒரு மீள பாவிக்க முடியாத இழக்கத்தக்கதொரு ஏவு அமைப்பாகும். P S L V polar satellite launch vehicle P S L V என்று கூறுகிறோம். அதாவது துருவ செயற்கைக்கோள் ஏவு வாகனம் என்று கூறுவோம். இதை அனைவரும் அறிந்த ஒரு செயற்கைக்கோளாகும். முனைய செயற்கைக்கோள் ஏவுகலம் இந்தியா தொழிலுணர்வு செயற்கைக்கோள்களை சூரிய ஒத்திசைவு சுற்றுப்பாதையில் ஏவிட வடிவமைக்கப்பட்ட ராக்கெட் ஆகும். இதற்கு முன்னர் இந்த செயற்கைக்கோள்கள் ரஷ்யாவிலிருந்து விண்ணேற்றப்பட்டு வந்தன. இந்த ஏவுகலன்களால் சிறு செயற்கைக்கோள்களை புவிநிலை மாற்று சுற்றுப்பாதைக்கு ஏவ முடியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரை அறுபது முறை செலுத்தப்பட்டதில் ஐம்பத்தெட்டு முறை தொடர்ச்சியாக வெற்றி பெற்று நானூற்றி தொண்ணூத்தோரு செயற்கைக்கோள்கள் செலுத்தப்பட்டுள்ளன. இவற்றுள் நானூற்றி முப்பது செயற்கைக்கோள்கள் வெளிநாட்டுடையதாகும். அறுபத்தோரு செயற்கைக்கோள் இந்தியாவுக்கு சொந்தமானதாகும். பதினைந்து பிப்ரவரி இரண்டாயிரத்தி பதினேழில் ஒரே ஏவுதலில் நூற்றி நாலு செயற்கைக்கோள்களை வெற்றிகரமாக விண்ணில் ஏற்றி அதுவரை இருந்த அமெரிக்கா நாசாவின் சாதனையான இருபத்தி ஒம்பது செயற்கைக்கோள் சாதனையை இந்த பிஎஸ்எல்வி ராக்கெட் முறியடித்தது. இஸ்ரோவின் பிஎஸ்எல்வி ராக்கெட்டினை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு அறிமுகப்படுத்தியது. இந்தியா தனது முதல் செயற்கைக்கோளான ஐஆர்எஸ் ஒன் இஐ விண்ணில் சேர்க்க பிஎஸ்எல்வி டி ஒன் என்ற பெயரில் முதல் சோதனை நடைபெற்றது. இதன் முயற்சி தோல்வியடைந்த போதிலும் தொடர்ந்து செய்யப்பட்ட மாற்றங்களுடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் பிஎஸ்எல்வி சி இரண்டு வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டது. அதன் பிறகு பிஎஸ்எல்வி பல முக்கிய செயற்கைக்கோள்களை உலகளவில் செலுத்தும் வாகனமாக திகழ்கிறது. பிஎஸ்எல்வி பலவிதமான பங்களிப்புகளையும் கொண்டுள்ளது. இது குறிப்பாக நில சுற்று பொறியாளர்களுக்கோ, தொலைபேசி சேவைகளுக்கோ, ஆராய்ச்சிக்கான செயற்கைக்கோள்களுக்கோ அல்லது நாட்டின் பாதுகாப்புக்கான விண்வெளி ஆய்வுக்கான உதவியாய் பலமுறை பயன்படுத்தப்பட்டுள்ளது. பிஎஸ்எல்வி பல்வேறு மாறுபாடுகளாக உற்பத்தி செய்யப்படுகிறது. P S L V, P S L V C A, P S L V X L, P S L V H P, P S L V three S. இது எடை மற்றும் திறனை பொறுத்து செயற்கைக்கோள்களை ஏவ உகந்தது. பிஎஸ்எல்வி அமைப்பு நான்கு பிரதான கட்டங்களாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. முதல் கட்டம் திட ரசாயன எரிபொருள் சாலிட் ஃபியூயல் ஆகும். முதல் நிலை உலகின் மிகப்பெரிய திடமான ராக்கெட் பூஸ்டர்களில் ஒன்றான நூற்றி முப்பத்தெட்டு ton hydroxyl terminate polybutene bound H T B P என்று சொல்லுவோம் உந்து சக்தி கொண்டது. அதிகபட்சமாக சுமார் நாலாயிரத்தி எட்நூறு கிலோ நியூட்டன் உந்துதலை உருவாக்குகிறது. இரண்டு புள்ளி எட்டு மீட்டர், அதாவது ஒம்பது அடி இரண்டு அங்குலம் விட்டம் கொண்ட மோட்டார் கேஸ் மரேச்சிங் ஸ்டீலால் ஆனது மற்றும் முப்பதாயிரத்தி இரநூறு கிலோ வெற்று நிறை கொண்டது. இரண்டு கரைசல் உருளை வடிவ அலுமினிய தொட்டிகளில் மைய திட ராக்கெட் மோட்டாரில் கட்டப்பட்டு நைட்ரஜனுடன் அழுத்தப்படுகிறது.
பிஎஸ்எல்வி ஜி மற்றும் பிஎஸ்எல்வி எக்ஸ்எல் முதல் நிலை உந்துதல் ஆறு ஸ்ட்ராப் ஆன் திட பூஸ்டர்களால் அதிகரிக்கப்படுகிறது. நான்கு பூஸ்டர்கள் தரையில் எரிகின்றன. மீதமுள்ள இரண்டு பூஸ்டர்கள் ஏவப்பட்ட இருபத்தஞ்சி வினாடிகளுக்கு பிறகு எரிகின்றன. இரண்டாம் கட்டம் திரவ எரிபொருள் லிக்விட் ஃபியூயல். இரண்டாம் நிலை ஒற்றை விகாஸ் என்ஜின் மூலம் இயக்கப்படுகிறது. Vikram Sarabhai, Vikram V I K, Amala Paul A, Sarabhai S அவரின் நினைவாக ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தைந்தாம் ஆண்டு நம்பி நாராயணன் அவர்களால் விகாஸ் என்று இந்த என்ஜினுக்கு பெயர் வைக்கப்பட்டது. நாற்பத்தொன்று புள்ளி ஐந்து டன் பூமியில் சேமிக்கக்கூடிய திரவ உந்து சக்தி சமச்சீரற்ற டைமெத்தில் ஹைட்ரஜன் யூடிஎம்ஹெச் எரிபொருளாகவும் nitrogen tetroxide N two O four இரண்டு டாக்சைடாகவும் உள்ளது. ஒரு பொதுவான பல்ஹெட் மூலம் பிரிக்கப்பட்டு இது அதிகபட்சமாக எட்நூறு கிலோ நியூட்டன் உந்துதலை உருவாக்குகிறது. மூன்றாம் கட்டம் திட ரசாயன எரிபொருள் சாலிட் ஃபியூயல். மூன்றாம் நிலை ஏழு புள்ளி ஆறு டன் ஹெச்டிபிபி திட உந்து சக்தியை பயன்படுத்துகிறது. அதிகபட்சமாக இரநூத்தம்பது கிலோ நியூட்டன் உந்துதலை உருவாக்குகிறது. அதன் எரியும் காலம் நூற்றி பதிமூணு புள்ளி ஐந்து வினாடிகள். நான்காம் கட்டம் சிறந்த திறன் கொண்ட திரவ எரிபொருள் லிக்விட் ஃபியூயல். நான்காவது நிலை மறு உருவாக்கம் மூலம் குளிரூட்டப்பட்ட இரட்டை இயந்திரங்கள் எரியும் மோனோமெதில் ஹைட்ராக்சைடு எம்எம்ஹெச் மற்றும் நைட்ரஜன் கலந்த எம்ஓஎன் ஆக்சைடுகளால் இயக்கப்படுகிறது. ஒவ்வொரு அழுத்தம் கொடுக்கப்பட்ட இயந்திரமும் ஏழு புள்ளி நாலு கிலோ நியூட்டன் உந்துதலை உருவாக்குகிறது. பிஎஸ்எல்வி பல்வேறு மாறுபாடுகளாக உற்பத்தி செய்யப்படுகிறது. P S L V G, P S L V X L, P S L V C A. இது எடை மற்றும் அதன் திறனை பொறுத்து செயற்கைக்கோள்களை ஏவ உகந்தது. இந்த பிஎஸ்எல்வி ஊர்தியினால் ஆயிரத்தி அறநூறு கிலோகிராம் நிறையுள்ள செயற்கைக்கோள்களை அறுநூற்றி இருபது கிலோமீட்டர் சூரிய ஒத்திசைவு சுற்றுப்பாதைக்கும் ஆயிரத்தி ஐம்பது கிலோகிராம் பொருண்மையுடைய செயற்கைக்கோள்களை புவிநிலை இடைப்பாதைக்கும், அதாவது மீடியம் எர்த் ஆர்பிட்டுக்கும் செலுத்த இயலும். இது முதன்மையாக பூமியின் துருவ சுற்றுப்பாதை போலார் ஆர்பிட் மற்றும் சூரிய ஒத்திசைவு சுற்றுப்பாதை சன் சிங்க்ரனஸ் ஆர்பிட் புவி சுற்றுகளில் செயற்கைக்கோள்களை வெற்றிகரமாக நிலைநிறுத்த பயன்படுத்தப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு முதல் செயல்படும் இந்த ராக்கெட் உலகளாவிய ரீதியில் நம்பகரமான மற்றும் திறமையான விண்வெளி ராக்கெட்டாக பெயர் பெற்றது.
பிஎஸ்எல்விக்கு பல்வேறு பயனுள்ள மற்றும் புதுமையான அம்சங்கள் உள்ளன. அதனால் இது தனித்துவமானதாக இருந்தது. இதன் முக்கிய சேவைகள், வளமான அனுபவம் மற்றும் தொடர்ச்சியான வெற்றிகள் இந்தியாவின் விண்வெளித்துறையை உலக அளவில் உயர்த்தியுள்ளது. பிஎஸ்எல்வி இந்தியாவின் முக்கிய விண்வெளி ஆராய்ச்சி திட்டங்களை தொடர வழிகளையும் உருவாக்கி உள்ளது. இந்தியாவின் முதன்மையான பிஎஸ்எல்வி ஏவுதல்களான இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு சந்திரன் ஒன், இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு மங்கள்யான் ஒன், இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு முதல் விண்வெளி ஆய்வகம் அஸ்ட்ரோசாட் மற்றும் முதல் சூரிய ஆய்வு திட்டம் ஆதித்ய எல் ஒன் போன்ற மிகப்பெரிய ஏவு பணிகளை பிஎஸ்எல்வி ராக்கெட் வெற்றிகரமாக செய்து முடித்துள்ளது. ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பிஎஸ்எல்வி தனது அறுபதாவது ஏவுதல் பணியை வெற்றிகரமாக முடித்தது. இதன் அறுபது ஏவுதல்களில் செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு முதல் இரண்டு பயணங்கள் மட்டுமே தோல்வியில் முடிந்தது. பிஎஸ்எல்வி இந்தியாவின் ஒரு பெரும் சாதனை மட்டும் இல்லாமல் உலகின் நம்பகரமான விண்வெளி ராக்கெட்டுகளில் ஒன்றாக உருவெடுத்துள்ளது. இதன் வெற்றிகள் இந்தியாவின் விண்வெளி தொழில்நுட்ப முன்னேற்றத்தை உலகின் அறியப்படுத்தும் வகையில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. தற்போது மே பதினெட்டு அன்று ஏவப்படும் பிஎஸ்எல்வி சி அறுபத்தொன்று ராக்கெட்டுகளும் வெற்றிகரமாக ஏவப்படும் என்பதை நம்புவோம். வெற்றிகரமாக அமைய இஸ்ரோ விஞ்ஞானிகள் அனைவரையும் பாராட்டுவோம். மேலும் இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.